doctor, எனக்கு என்ன வியாதி? எல்லா டெஸ்டும் எடுத்தாச்சு, ஆனா இன்னும் ஒரு தெளிவில்லையே. இந்த பயம் உங்களுக்குள்ளயும் இருக்கா? என் உடம்புல ஏதோ சரியில்லை, ஆனா என்னென்ன டாக்டராலேயே கண்டுபிடிக்க முடியல. ஒரு அரிய நோயாக இருக்குமோ? சிகிச்சை கிடைக்குமா? இந்த கேள்விகள் உங்களை நிம்மதியா தூங்க விடாம மரண பயத்தை கொடுக்குதா? நாட்கள், வாரங்கள், மாதங்கள்னு டெஸ்டுக்காகவும் ரிசல்ட்டுக்காகவும் தெளிவுக்காகவும் காத்துக்கிட்டே இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. இந்த உலகத்துல அரிய நோய்களை கண்டறிவது ஒரு பெரிய சவால். ஆனா இந்த சவாலை உடைச்சு உங்களுக்கு ஒரு துல்லியமான பதிலையும் நம்பிக்கையும் கொடுக்க ஒரு புது சக்தி வந்திருக்கு. அதுதான் AGI மூலம் இயங்கும் புத்திசாலி மருத்துவ அமைப்புகள். இந்த கட்டுரைய கடைசி வர பாருங்க. ஒரு இளம் பெண்ணோட வாழ்க்கைய AGI எப்படி ஒரு நொடியில மாற்றி அமைச்சது, ஒரு அரிய நோய்க்கு எப்படி துல்லியமான தீர்வு கொடுத்தது, அப்புறம் எதிர்கால மருத்துவம் எப்படி மாறப்போகுதுன்னு எளிமையா ஆச்சரியமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கைய பற்றிய நம்பிக்கைய நிச்சயம் மாற்றும். மரண பயத்தை வென்று ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ நீங்க தயாரா? அமுதா ஒரு இளம் துடிப்பான பெண். அவளுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவளின் கண்களில் பயமும் சோர்வும் எனக்கு என்னதான் ஆச்சு என்ற கேள்வியும் நிறைந்திருந்தது. அனுபவமும் அறிவும் நிறைந்தவர் doctor ஆனந்த் அமுதாவின் கேஸ் அவரை ரொம்பவே குழப்பியது. இது வெறும் AI மட்டும் இல்ல, இது மனிதனைப் போல சிந்திக்கும், கற்கும், முடிவெடுக்கும் திறன் கொண்ட ஒரு அதிநவீன அமைப்பு. AGI system வேலை செய்ய ஆரம்பித்தது. சில நொடிகள் தான். கண் சிமிட்டும் நேரத்துக்குள் AGI அமுதாவின் பல்லாயிரக்கணக்கான மருத்துவ தரவுகளை அலசி ஆய்வு செய்தது. மனித மூளையால் கண்டறிய முடியாத மிக நுட்பமான சிக்கலான வடிவங்களை அது அடையாளம் கண்டது. நண்பர்களே, இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.